இந்த உலகத்திலே இந்தியாவில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அதிகமான பழமை வாய்ந்த கோயில்கள் இருக்குது. அதுவும் அந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற இன்ஜினியரிங் லாஜிக், அது மட்டும் இல்லாமல் நிறைய டைம் டிராவலை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கோயிலில் எப்படி தான் கட்டியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இந்த ஒரு வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி இந்த வீடியோவில் முதல்ல பார்க்க போகிறது பிரகதீஸ்வர் கோயில் தஞ்சாவூரில் இருக்குது. கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின எந்த ஒரு கட்டிடமான எந்த ஒரு கோவில் இன்னைக்கு வரைக்குமே பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதில் முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த 80 டன்னான மேலே இருக்கிற அந்த ஒரு கோபுரத்தை 66 மீட்டர்ஸ் இருக்கிற அந்த ஹைட்டில் போயிட்டு எப்படி வைக்க முடிஞ்சது அப்படின்ற ஒரு அதிசயமான கேள்விதான். இந்த ஒரு கோவிலை கட்டுறப்ப 11வது செஞ்சுரியில் எந்த ஒரு மிஷின் டூல்ஸோ எந்த ஒரு டெக்னாலஜி எதுவுமே கிடையாது. ஏன் ஒரு சின்ன டார்ச் லைட் கூட அந்த காலத்தில் இருந்திருக்காது. ஆனால் ராஜராஜ சோழன் எப்படி இதை பக்காவாக பிளான் பண்ணி கட்டினாரு? ஸோ அப்போன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அதிகமான டூல்ஸ், கிரேன், மிஷின்ஸ் எதுவுமே இருந்திருக்காது. ஏன் அந்த இருக்கிற மிஷின் கூட அந்த காலத்தில் இருந்திருக்காது. ஆனால் எந்த ஒரு 80 டன்னான கோபுரம், அதாவது அந்த வெயிட் உள்ளதை எப்படி எடுத்துகிட்டு போயிட்டு மேலே வச்சாங்க அப்படின்னு ஒரு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90% ஆஃப் மக்கள், அதுக்கப்புறம் சயின்டிஸ்ட் சொல்கிறது கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் அளவுக்கு ஒரு பெரிய பாலம் மாதிரி போட்டு அது மேலே யானைகள் நிறைய ஆட்களை வச்சு ஒரு பெரிய கல் எடுத்துகிட்டு போய் தான் வச்சாங்க. அந்த கல் தான் கோபுரம். ஆனால் எடுத்துகிட்டு போகிறப்ப வெயிட் தாங்காமல் உடஞ்சிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது இன்னைக்கு வரைக்கும் எப்படி எடுத்துகிட்டு போனாங்கன்றதுக்கு கரெக்டான கேள்விக்கான பதில் கிடையவே கிடையாது. அதுவும் இந்த டெம்பிள் எல்லாம் சிமெண்ட் கூட இல்லாத காலகட்டத்தில் கட்டினது. அதனால் ஒரு ஒரு கல்லுமே இன்டர்லாக்கிங் சிஸ்டத்தோட இருக்கும். ஸோ தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து இந்த ஒரு தஞ்சாவூரில் இருக்கிற இந்த ஒரு பிரகதீஸ்வர் கோயிலுக்கு போனீங்கன்னா இந்த ஒரு அதிசயத்தை போய் பாருங்கள். அடுத்ததாக இந்த ஒரு வீடியோ நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது கைலாசா டெம்பிள். அப்படியே கொஞ்சம் நினச்சி பாருங்களேன் நான் சொல்கிறத. ஒரு பெரிய இடத்துல ஒரு பெரிய ஒரு கோயிலை கட்டுறாங்க. ஆனால் இது எல்லாமே ஒரே பாறையில். அது எப்படிடா முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதான் இந்த ஒரு கைலாசா டெம்பிள். அதாவது நம்ம மகாபலிபுரத்தில் இருக்கிற கோயிலை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அந்த கல்வெட்டுகள் எல்லாமே ஒரே பாறையில் செதுக்குனது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த ஒரு கைலாசா டெம்பிளும் மிகப்பெரிய ஒரே ஒரு பாறாங்கல்ல செதுக்கப்பட்டது தான் இந்த ஒரு கோவில். இந்த ஒரு கோவிலை இன்னைக்கு வரைக்குமே ஒரு பெரிய மாஸ்டர் பீஸ் அப்படின்றாங்க. ஏன்னா எந்த ஒரு டூல்ஸும் ரொம்ப அட்வான்ஸான டெக்னாலஜி எதுவுமே இல்லாமல் ஒரே பாறையில் எவ்வளோ இவ்வளோ அழகாக இந்த ஒரு கல்வெட்டுகளை செதுக்கி ஒரு கோயிலை கட்ட முடியும். இந்த கோவிலை பற்றி கேட்டிருக்கேன். ஆனால் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் உள்ள எல்லோரா அப்படின்ற ஒரு கோவில் தான் இது. மகாராஷ்டிராவில் இருக்குது. கிட்டத்தட்ட 2 lakh tons அளவு இருக்கிற எந்த ஒரு பாறையை தான் எந்த ஒரு கோவிலாக செதுக்கியிருக்காங்க அப்படின்றாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய மர்மம் என்னன்னா அந்த காலத்தில் வேற ஏதாவது ஒரு டெக்னாலஜிக்கான ஃப்யூச்சரான டூல்ஸ் வந்து, அதாவது இந்த லேசர் கட்டிங் மிஷின் சொல்லி ரொம்பவுமே அட்வான்ஸான டெக்னாலஜி ஏதாவது வந்து இந்த சிற்பங்கள்லாம் செதுக்கியிருப்பாங்க அப்படின்னு பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ நம்ம இருக்கிற 2025 மாடர்ன் காலகட்டத்தில் laser cutting machine, granite cutting machine சொல்லி எக்கச்சக்கமான அட்வான்ஸ் டெக்னாலஜி டூல்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாமே அந்த காலத்தில் எதுவுமே இல்லாமல் எப்படி கட்டப்பட்டிருக்கும் அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது இந்த காலத்தில் இருக்கிறவங்க, அதாவது இந்த ஃப்யூச்சரில் இருக்கிறவங்க டைம் ட்ராவல் பண்ணி பின்னாடி போய் அங்கே இருக்கிறவங்களுக்கு சில டூல்ஸ் எல்லாம் கொடுத்து இதெல்லாம் இப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்து அதுக்கப்புறமா சில சிற்பங்கள்லாம் உருவாக்கியிருக்காங்க. ஏன்னா இது வந்து சில வருஷங்கள் கழித்து நல்லா பேசும் பொருளாக இருக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக அப்படின்னு சில மித்து போயிட்டு தான் இருக்குது. ஸோ நடந்தது என்னவா இருக்குன்றது யாருக்குமே தெரியாது. ஆனால் அங்கே இருக்கிற சிற்பங்கள் ஒன்று ஒன்றுமே சூப்பராக இருக்கும். ஸோ இந்தியாவில் வந்து மகாராஷ்டிராவுக்கு போனீங்கன்னா மறக்காமல் இந்த கைலாசா கோயிலையும் போய் பாருங்கள். அடுத்ததாக இந்த வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது கோனார்க் சன் டெம்பிள். ஒரு கோவிலுன்றது வழிபடுறதுக்கு மட்டும் இல்லாமல் அதுக்கு பின்னாடி இருக்கிற அதிசயங்கள் அற்புதங்களை பார்க்கறதுக்கு தான். ஸோ கோனார்க் சன் டெம்பிள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் உள்ள எந்த ஒரு டெம்பிள் ரொம்பவுமே வித்தியாசமானது. இது தூரத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தேர் கொண்ட ஒரு பெரிய டிசைனை கொண்டு தான் இந்த ஒரு கோவில் அமைந்திருக்கும். இந்த கோவிலை சுற்றி கிட்டத்தட்ட 24 சக்கரங்கள் இருக்கும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு கோவில் வந்து நம்மளோட டைமை ரிப்ரசன்ட் பண்ணுறதுக்காக. ஸோ ஒரு கோவிலில் இருக்கிற ஒரு வீல் நம்மளோட 24 மணி நேரத்தை கணக்கு பண்ணி கரெக்டாக சொல்லும். ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் அண்ட் மிஸ்ட்ரிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நம்ம தாட் ப்ராசஸை எங்கேயோ கொண்டு போகும். இந்த கோவிலை கட்டுறப்ப நம்ம கையில் வாட்ச் கூட இருந்திருக்காது. ஆனால் இதெல்லாம் எப்படி பக்காவாக பண்ணாங்கன்ற எந்த ஒரு பிளானிங்குமே இல்லாமல் எப்படி இப்போ நம்ம பார்க்குற டைமுக்கும் அப்போ காட்டின அந்த ஒரு வீலுக்கான டைமும் எக்ஸாக்டாக இருக்கும். ஸோ இதுதான் இதோட மர்மமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. இந்த கோயிலில் பல வருஷங்கள் நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அங்கே ஒரு கடவுள் இருந்திருக்கு. அதாவது ஒரு கடவுள் சிலை. அந்த ஒரு சிலை திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நல்லா அப்படியே காற்றுல மிதந்துக்கிட்டு இருக்குது. அதாவது எந்த ஒரு தூண், அதாவது எந்த ஒரு கயிறு எதுவுமே சப்போர்ட்டே இல்லாமல் அது அந்த இடத்துல பறக்குது. இதை பார்த்து நிறைய பேர் அப்போ கோயிலில் இருக்கிறவங்க பயங்கரமாக ஆச்சரியப்பட்டாங்க. இதுக்கான காரணம் என்ன, கடவுளா என்ன, என்ன சக்தி அப்படின்னு எதுவுமே தெரியல. ஆனால் சில சயின்டிஸ்ட் ரிசர்ச்சர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க, அதுக்கு மேலே, அதாவது இந்த கோபுரத்துக்கு மேலே பெரிய மேக்னெட் வச்சுருக்காங்க. அது வந்து ஒரு இரும்பால் செய்யப்பட்ட ஒரு கடவுள் சிலை. அதனால அந்த மேக்னெட் வைக்கிறப்ப நம்ம அந்த மேக்னெட்டிக் வேவ்ஸ் மூலமாக இழுக்கிறப்ப அந்த ஒரு கடவுள் சிலை பறக்கும்ல அப்படின்னு இப்படின்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப கொஞ்சம் நாட்கள் போக போக அந்த ஒரு சிலை காணாமே போயிடுச்சு.
ஸோ ஸோ
இது யார் எடுத்தாங்க எப்போ எடுத்தாங்கன்னு எதுவுமே தெரியாது. ஆனால் கொஞ்சம் நாட்கள் கழிச்சு எந்த ஒரு சிலை மறைஞ்சும் போயிடுச்சுன்றாங்க. ஸோ இன்னைக்கு வரைக்குமே இது ஒரு புரியாத புதிராகவே இருக்கு. அடுத்ததாக இந்த வீடியோவில் நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது லிபாக்ஷி டெம்பிள். இந்த ஒரு கோவில் ஆந்திர பிரதேசத்தில் இருக்குது. ஸோ இந்த ஒரு கோவிலுக்கான மிகப்பெரிய மர்மம் என்னன்னா, ஒரு கோவிலே ஒரு தூணால் தான் நிற்கும்னுவாங்க. ஆனால் எந்த கோவிலில் இருக்கிற ஒரு தூண் அந்த இடத்துல நிற்கும். என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, எந்த ஒரு கோவிலில் இருக்க எந்த ஒரு தூணுக்கு கீழே ஒரு சின்ன கேப் இருக்கும். ஸோ இந்த ஒரு கேப்பில் நம்மளால் ஒரு துணியை வச்சு இழுத்துக்கிட்டு போனால் கூட எதுவுமே ஆகாது. ஸோ இது எப்படி அந்த இடத்துல நிற்கிது, ஒரு சின்ன இது கூட இல்லையே, அதாவது எந்த ஒரு கிராவிட்டி இதுக்கான எதுவுமே இல்லை.
ஏன்னா ஒரு தூண் தான் ஒரு பில்டிங்கை தாங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியை கொண்டு ஒரு பில்லர் மாதிரி அது. ஸோ அந்த பில்லரே அந்த இடத்துல நிற்குதுன்னா எப்படி அந்த பில்டிங் நிற்கும் அப்படின்ற ஒரு ஆச்சரியம் தான். ஆனால் இருந்தாலுமே இந்த ஒரு கோவிலை கட்டி எக்கச்சக்கம் வருஷமானாலும் எந்த ஒரு பில்டிங்கான இந்த ஒரு தூண் அந்த இடத்துல தான் நிற்குது. ஸோ இது எக்கச்சக்கமான சயின்டிஸ்ட்டு மிஸ்ட்ரி எல்லாமே பற்றி பேசிட்டாங்க. ஆனால் இது எதுக்கு நிற்குது, ஏன் நிற்குதுன்னு தெரியவே இல்லை. ஆனால் இன்னைக்கு வரைக்குமே அந்த ஒரு கோவில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக பார்க்க அழகாக இருக்குது. ஸோ அடுத்தது இந்த ஒரு நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிறது விருப்பாக்ஷா டெம்பிள். 1300 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய கதையை கொண்டது தான் இந்த ஒரு விருப்பாக்ஷா டெம்பிள். ஸோ இந்த கோவிலோட ஒரு அறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒளி அடிக்கும். அந்த ஒளியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு இமேஜ் தெரியும். அந்த இமேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்க்கவே ஒரு வவ்வால் தலைகீழ நிற்கிற மாதிரியான ஒரு இமேஜ் இருக்கும். ஸோ அது வவ்வால் கிடையாது, அதுதான் அந்த கோயில் கோபுரத்தோட பேக் சைடு. அதாவது நம்ம ஒரு லென்ஸ் மூலமாக பார்த்தா, அதாவது பின் ஹோல் கேமரா மூலமாக பார்த்தா அந்த ஒரு கோவில் கோபுரம் சைடு, அதாவது பேக் சைடில் அப்படியே தலைகீழ இருக்கிற மாதிரி தெரியும். இது ஏதோ அங்கே இருக்கிற லைட்டு, அந்த சன்லைட்லாம் வச்சு ரிஃப்ளெக்ட் ஆகி வருது. ஆனால் இந்த ஒரு கோவில் கோபுரம் பார்க்கவே தலைகீழ, அதாவது ஒரு புதிய இதில் இருக்கும். ஏன்னா அந்த கோயிலில் லென்ஸ் கூட கிடையாது. ஆனால் அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் வந்து இந்த கோபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்கும். ஸோ அந்த ஒரு கேப் மூலமாக ஒரு வெளிச்சம் பட்டு தான் இந்த ஒரு காட்சி நம்மளுக்கு கிடைக்கிது. அதாவது ஒரு சயின்டிஸ்ட் ரிசர்ச் பண்ணுறதுக்கான லென்ஸ் மூலமாக கிடைக்க வேண்டிய ஒரு ஆப்ஜெக்டை நம்மளால் அந்த கடவுள் கொடுக்குற ஒரு சன்லைட்டும் அந்த கோபுரத்து மூலமாக வர ஒரு சின்ன ஒரு கேப் மூலமாகவும் நமக்கு இந்த ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷன் இமேஜ் கிடைக்கிது. இது எப்படி கிடைக்கிது, ஏன் கிடைக்குதுலாம் தெரில. ஆனால் எப்படி பார்க்குறப்போ ஒரு புது விதமான ஒரு இது கிடைக்கிது, அதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் நம்மளோட இந்தியாவில் சூழ்ந்திருக்கு. ஸோ இதே மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இன்னும் ஒரு அமேசிங்கான, மிஸ்டீரியஸான அண்ட் இன்ஃபர்மேட்டிவான வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் உங்களிடமிருந்து வீடியோ பேர் நன்றி. Tata, bye bye, see you.